அன்னை மரி தாய் மடி அடைக்கலம் தரும் மடி என்று.
நெதர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் வருடா வருடம் மே மாதம் இரண்டாவது சனிக்கிழமை முன்னெடுக்கும் மருதமடு அன்னை குடியிருக்கும் பெல்ஜியம் ஏழைகளின் அன்னையாம் பெனு அன்னை புனித நீரூற்றை நோக்கிய 27வது வருட தமிழர் திருயாத்திரை இம்முறை 10-5-2025 அன்று நடைபெறவுள்ளது. சிறப்பு நிகழ்வுகளாக காலை சிறப்பு குணமளிக்கும் நற்கருணை ஆராதனையும், மதியம் புனித நீரூற்றை நோக்கிய சிறப்பு மெழுகுதிரி பவனியும், அதே நேரம் மருதமடு அன்னையின் சிற்றாலயத்தில் வழிபாடும், மாலை திருநாள் திருப்பலியும் சிறப்பாக நடைபெறும். நம்பிக்கையின் திருப்பயணிகள் சிறப்பு ஜூபிலி ஆண்டில் நம்பிக்கையின் அன்னை மரியா என்ற தலைப்பில் ஜூபிலி ஆண்டை சிறப்பித்து விழாவை சிறப்பாக தலைமை தாங்கி வழிநடத்துபவர் திருமலை மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி போல் ரொபின்சன் அடிகளார். நீங்கள் என்னை நம்புங்கள், நான் உங்களை நம்புவேன் என்று காட்சி கொடுத்த அன்னையை நம்பி அன்னையின் பதம் பணிந்து ஆசி பெற உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நெதர்லாந்து தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் நிர்வாகத்தினர்.
தாய் மனம் போதும்.
அம்மா மரி பெனு நகர் மரி உனை தினம் வலம் வரும் வரம் தாத்தா.